சொல்ல மறந்த வரிகளையெல்லாம் சொல்லாமல் சொல்லிவிட்டு போகும் ஒரு சின்ன முயற்சிதான் எதார்த்தத்துடன் கூடிய இந்த ஒரு கவிதை தொகுப்பு. இவன் க. Sendil Kumar.
அழகாய் ஒரு மன்னிப்பு. அடிக்கடி சண்டை எங்களுக்குள் சின்னதாய் வந்து போவதுண்டு. அதை அவளும் எதிர்பார்க்கிறாள், நானும் எதிர்பார்க்கின்றேன். காரணம், முதலில் மன்னிப்பு கேட்பவருக்கு முத்தம் ஒன்று என்பது எங்களுக்குள்ளான ஒரு ரகசிய ஒப்பந்தம். இதில் அவளே அதிக நேரங்களில் முந்திக் கொள்வாள். ஏனென்றால் கொடுப்பதைக் காட்டிலும் எடுத்துக் கொள்வதையே அவள் அதிகம் விரும்புவாள். வாசலில் கேட்கும் மன்னிப்பு என்றால் பறக்கும் முத்தத்தோடு போய்விடும். வரவேற்பறை மன்னிப்பில் கொஞ்சம் கன்னம் ஈரமாகும், அவ்வளவுதான். சமையலறை சண்டை மன்னிப்பில் சத்தமில்லாமல் ஒரு யுத்தமே நடக்கும். குளியலறை மன்னிப்பு கேட்கவே வேண்டாம், கொஞ்சம் வெதுவெதுப்பாய்தான் இருக்கும். குளிருக்கு இதமாய் இதழ்களில். இது போதாதென்று இடைவேளையில்லா இந்த மொட்டை மாடி மன்னிப்பு முத்தம் வேறு. இவளின் இடையில் அழகாய் வந்து பள்ளம் பதித்துவிட்டு போவதும் இங்கு ஒன்றும் புதிதல்ல. ஆனால் இந்த படுக்கையறை மன்னிப்பு மட்டும் இரவில்தான். இது ஏற்கனவே எங்களுக்குள் பேசிக்கொண்ட ஒன்று. மெய்ப்பொருள் காட்சியெல்லாம் மெல்ல இருளில் மூழ்க, தேய்ந்து போன சத்தம் மட்டும் வெளிச்சத்தை நோக்கி துடுப்பில்லாமல் பயணிக்க, ஒரு வழியாய் பாதியில் கைவிட்ட மன்னிப்புகள் எல்லாம் புதுப்பிக்கப்பட்ட முத்தங்களாய் ஒரு முடிவுக்கு அங்கே வர, மூர்ச்சை வாங்கியபடியே அடுத்த நாள் சண்டைக்கான காரணங்களை தேடிவிட்டு பின் அமைதியாய் உறங்கச் சென்றாள் என் அழகான சண்டைக்காரி.